நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகப்பண்ணுவேன் என்று கர்த்தர் யாரோடே கூறினார்? ஏ. ஆபேல், பி. ஆபிரகாம், சி. தாவீது, டி. ஈசாக்கு. சரியான விடை பி. ஆபிரகாம். பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றது யார்? ஏ. சாலோமோன், பி. மோசே, சி. காலேப், டி. ஆபிரகாம். சரியான விடை டி. ஆபிரகாம். மனுஷர் தங்களில் யார் பேரில் ஆணையிடுவார்கள்? ஏ. பெரியவர், பி. சிறியவர், சி. கர்த்தர், டி. பெற்றோர். சரியான விடை ஏ. பெரியவர். சகல விவாதத்திற்கும் முடிவு எது? ஏ. உண்மை, பி. சந்தோஷம், சி. ஆணையிடுதல், டி. விட்டுவிடுதல். சரியான விடை சி. ஆணையிடுதல். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தமது நிச்சயத்தை எதினால் ஸ்திரப்படுத்தினார்? ஏ. ஆணை, பி. வார்த்தை, சி. அன்பு, டி. ஆவி. சரியான விடை ஏ. ஆணை.